ஹலோ கைஸ், உங்களுக்கு இடுப்பு வலி, முதுகு வலி, கழுத்து வலின்னு பிரச்சனைகள் இருக்கா? அதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிட்டு நிறைய பணம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
அதுக்காக ஒரு டாக்டர் இதை பண்ணுங்க, இதை பண்ணக்கூடாதுன்னு ஃப்ரீயாக வந்து கன்சல்ட் பண்ணுவான்னு சொன்னால் நம்புவீங்களா?
நான் ஒரு ஆசாரி, நான் வேலை செய்கிறேன், இடுப்பெல்லாம் வலிக்குது, அதுக்கு தீர்வு சொன்னால் நல்லாயிருக்கும்.
டெய்லி சிஸ்டம் ஒர்க் பார்க்கறதுனால back pain அதிகமா இருக்கு. ஸோ அதுக்கு ஏதாவது சொல்யூஷன், பெஸ்ட் சொல்யூஷன் சொன்னா நல்லா இருக்கும்.
ஒரு நாள் ஃபுல்லா உட்காந்து படிக்கிறதுனால கழுத்து இடுப்பெல்லாம் வலிக்கும். அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொன்னா நல்லா இருக்கும்.
இப்போ வந்து பொழுதன்னைக்கும் வண்டி ஓட்டுறோம், கை ஷோல்டர்லாம் வலிக்குது, என்ன பண்ணலாம்?
சென்னையிலேருந்து Physiotherapist டாக்டர் ராமச்சந்திரன் சார் தான் செகண்ட் டைமாக நாம வந்து இன்டர்வியூ பண்ண போகிறோம். இந்த ஒரு இன்டர்வியூமே அது மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போது. உங்களுக்கு எதுவும் வலி இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஹெல்த் பற்றின டவுட்ஸ் இருந்தாலும் இந்த லைவை வந்து யூஸ் பண்ணிங்க. கைஸ், லைவ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராமில் வர்ற சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு தான் லைவ் இருக்க போகுது. ஸோ லைவை மிஸ் பண்ணாமல் இருக்கிறது இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுட்டு நம்ம ஐடியுமே ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அப்புறம் உங்கள் அப்பா, அம்மா, ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கு வலி இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஸோ யாருக்கு ஷேர் பண்ணணுமோ பார்த்து ஷேர் பண்ணி விட்ருங்க. லைவை மிஸ் பண்ணாலும் அந்த ஃபுல் வீடியோ வந்து யூடியூப் சேனலில் அப்டேட் பண்ணுறேன், அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்க. சனிக்கிழமை சாயங்காலம் ஆறு மணிக்கு பார்ப்போம். பாய்.